அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் ஆடி மூன்றாவது வெள்ளிக்கிழமை varahi வழிபாடு செய்பவர்கள் இந்த ஒரு தீபம் உங்களுடைய பூஜையில் ஏற்றி வைக்கிறீங்க அப்படின்னா உங்கள் இல்லத்தில் வந்து செல்வாக்கு அதிகரிக்க ஆரம்பிக்கும். aadi velli பார்த்திங்கன்னா அம்மன் கூறினால் இந்த நாள் மிக மிக விசேஷமான நாள். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பண வரவுக்காக கற்பூர வள்ளி இலை ஒரு ஆறு இலை எடுத்துக்கோங்க. ஆறு இலை எடுத்துகிட்டு சுத்தமான தண்ணியில் வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. ஒரு தாம்பழத்தட்டு எடுத்துக்கோங்க. varahi அம்மனோட படம் இருக்குது, சிலை இருக்குன்னு தாமரைப்பூ மல்லிகை பூக்களால் அலங்காரம் செய்துக்கோங்க. இப்போ நீங்கள் கற்பூர வள்ளி இலையில் மஞ்சள் குங்குமம் வச்சு அதை வச்சுடுங்க. வைத்துட்டு ஒரு தீபம் நடுவில் வச்சுருங்க. எப்படி நம்ம வெற்றிலை தீபம் ஏற்றுவோமோ அதே போல் கற்பூரவள்ளி இலை தீபம் நீங்கள் ஏற்றி வைத்து வழிபாடு செய்து பாருங்கள். இல்லை ஒரு இலை தான் இருக்குது அப்படின்னா ஒரு இலைக்கு மேலே ஒரு அகல் விளக்கு ஏற்றி வைத்து கூட நீங்கள் வழிபாடு செய்யலாம். ஒரு இலை எடுத்துக்கலாம், அப்படி இல்லைன்னா ஆறு இலை எடுத்துக்கோங்க. ஏன்னா வெள்ளிக்கிழமை ஏற்பதனால நம்ம ஆறு எண்ணிக்கையில் தீபம் ஏற்றும் போது நமக்கு சுக்கிரனோட சுக்கிரனோட அருளும் நமக்கு கிடைக்கும். இப்போ ஒரு இல்லத்தில் வந்து நல்ல ஒரு சுகபோக வாழ்வும் மற்றும் நல்ல ஒரு வசதியுடன் இருப்பதற்காகவும் பணப்புழக்கம் அதிகரிப்பதற்காகவும் நமக்கு வந்து சுக்கிரனோட அருள் நமக்கு எப்போதுமே தேவை. இப்போ நீங்கள் வெள்ளிக்கிழமை நீங்கள் வந்து சுக்கிரனை வழிபாடு செய்யட்டாலும் அவருடைய சார்ந்த ஏதாவது ஒன்று நம்ம வீட்டில் வந்து அந்த வழிபாட்டில் ஏதாவது ஒன்று செஞ்சோம் அப்படின்னாலே சுக்கிரனுடைய அருள் கிடைக்கும். ஒன்று நீங்கள் ஆறு தீபம் ஏற்றலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் ஆறில் பார்த்தீங்கன்னா ஆறு எண்ணில் ஏதாவது ஒன்று நீங்கள் பண்ணலாம். ஆறு நெய்வேத்தியம் பண்ணலாம், ஆறு கல்கண்டு போட்டு தீபம் ஏற்றலாம். இந்த மாதிரி நீங்கள் பண்ணணும். அடுத்து பார்த்தீங்கன்னா வெண்மை நிறம், வெண்மை நிறம் கலந்த ஏதாவது ஒரு பரிகாரம் பண்ணலாம். இந்த மாதிரி நம்ம வந்து கல்லுப்பு தீபம் கூட ஏற்றலாம். இந்த மாதிரி நம்ம எதாவது செய்யும்போது நமக்கு சுக்கிரனுடைய அருள் வந்து நமக்கு கிடைக்கும். நம்ம சுக்கிரனை தான் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறது இல்லை. அவருக்குரிய நிறத்தை வைத்து அவருக்குரிய எண்ணெய் வைத்து பண்ணாலே அவருடைய அருள் நமக்கு கிடைக்கும். மகாலட்சுமியோட அருள் நமக்கு கிடைக்கணும், சுக்கிரனுடைய அருளும் நமக்கு கிடைக்கணும். எப்போதுமே வெள்ளிக்கிழமைனாலே அவங்களுக்குரிய தினம். அதனால் நீங்கள் வந்து ஆறு இலை எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஒரு இலையில் ஒரு தீபம் ஏற்றி வைத்து ஆறு கல்கண்டு எடுத்து அந்த எண்ணெயில் போட்டுருங்க. நெய் விட்டு தீபம் ஏற்றினாலும் சரி, இல்லை எண்ணெய் விட்டு நீங்கள் தீபம் ஏற்றினாலும் சரி, ஆறு கல்கண்டு போட்டு நீங்கள் தீபம் ஏற்றிட்டு நெய்வேத்தியமாக நெல்லிக்கனி, மாதுளை பழத்தில் வந்து தேன் கலந்து வைப்பது, ஒரு டம்ளர் பால் வைத்தா கூட போதும். இதில் வந்து உங்களால் என்ன முடியுதோ அதை நெய்வேத்தியம் பண்ணிக்கோங்க. சர்க்கரை பொங்கல், பால் பாயசம் பண்ணணும் விருப்பப்படுறவங்க பண்ணிக்கலாம். இப்போ நெய்வேத்தியங்கிறது அவங்கவுங்களுக்கு முடிந்த முடிந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கிடலாம். உங்களோட டயத்தை பொறுத்து இருக்குது. இப்போ ரெடி பண்ண முடியும் அப்படின்னா நீங்கள் வந்து எவ்வளோ ரெடி பண்ண முடியுமோ ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் தீபம் ஏற்றிட்டு ஓம் ஸ்ரீம் varahi நமக அப்படிங்கிற அந்த மந்திரத்தை ஒரு ஒன்பது முறையை சொல்லிவிட்டு ஒரு தாமரை பூ அல்லது தாமரை இதழ்கள் எடுத்துக்கோங்க. அதை எடுத்து varahi அம்மனுடைய பாதத்தில் சமர்ப்பணம் பண்ணிடுங்க. ஒரு பத்து நிமிடம் varahi அம்மன்ட்ட பிரார்த்தனை பண்ணுங்க. உங்களுடைய கோரிக்கைகளாக நிறைவேறணும், நான் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுடைய வேண்டுதல் என்னென்ன இருக்குதோ அதை ஃபுல்லாக சொல்லி நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, கட்டாயமாக நிறைவேறும். ஆடி மாதத்தில் செய்கின்ற வழிபாடு நமக்கு நல்ல பலனை தரக்கூடிய வழிபாடு. அதனால் உங்களுக்கு என்னென்ன வேண்டுதல் இருக்கோ அத்தனை வேண்டுதல் கேளுங்க அம்மன்ட்ட, நிச்சயமாக கிடைக்கும். இப்போ உங்களுக்கு வந்து உடல் ஆரோக்கியம் வேண்டும், பண வரவு வேண்டும், கடன் தீர வேண்டும், குடும்பம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும், கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்க வேண்டும் அப்படி என்றால் நீங்கள் வந்து அம்மன்ட்ட பிரார்த்தனை பண்ணும்போது அது நமக்கு சீக்கிரமாக நமக்கு எல்லாமே அது நடக்க ஆரம்பிக்கும். நம்ம வந்து நம்பிக்கையுடன் வழிபாடு செய்தால் போதும், நல்லதே நடக்கும். இந்த கற்பூரவள்ளி இலை தீபம் நீங்கள் ஏற்றி வைத்துட்டு என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, அந்த இலையை எடுத்து ஒரு சிவப்பு நிற துணியில் வச்சு நீங்கள் வந்து ஒரு மூன்று நாள் பணம் வைக்கிற இடத்துல நீங்கள் வச்சுருங்க. ஏன்னா கற்பூரவள்ளி இலை வந்து பண வரவை தரக்கூடியது. அது நல்ல ஒரு வட்டமாக இருக்கும் பார்த்தீங்களா, அது வந்து நமக்கு வந்து பண வரவை தரக்கூடியது. அந்த இலை பார்த்தீங்கன்னா அந்த செடி கற்பூரவள்ளி இலை நம்ம சொல்லுவோம், ஓம இலையை சொல்லுவோம். அந்த செடி வந்து வீட்டில் நம்ம வளர்க்கணும், ரொம்ப நல்லது. அது குழந்தைங்க இருக்கிற வீட்டில் கட்டாயமாக வளர்க்கணும். அது வந்து நமக்கு மருந்தாகவும் நமக்கு பயன்படும். நம்ம வந்து கற்பூர இலை கற்பூரவள்ளி இலை வளர்க்குறதுனால நமக்கு வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்பு இருக்கும். அதாவது பண வரவை கொடுக்கக்கூடிய செடிகளில் கற்பூரவள்ளி இலை செடிகளும் இருக்குது. அதனால் நம்ம வந்து கற்பூரவள்ளி இலை வளர்ப்பது ரொம்ப நல்லது. நம்ம வந்து நம்ம வீட்டில் இல்லாட்டா கூட பக்கத்தில் யார் வீட்டில் இருந்தால் அதை ஒடிச்சிட்டு வந்து நம்ம வச்சா கூட அது நல்லா வளரும். நீங்கள் பராமரிக்கிறத பொறுத்து தான் இருக்குது, நல்லா வளரும். நம்ம சின்ன தொட்டிலேயோ அல்லது நம்ம வீட்டுக்கிட்டே கொஞ்சம் ஓரத்தில் மண் இடம் இருக்குது அப்படின்னா அதில் நம்ம வச்சாலும் நல்லா வளர ஆரம்பிக்கும். நல்லா தினமும் காலையில் சாயங்காலம் கொஞ்சம் தண்ணி விட்டோம்னா நல்லா வளரும். அந்த கற்பூர இலை வழி கற்பூரவள்ளி இலை வளர்ப்பது ரொம்ப நல்லது. வளர் வளர்த்துக்கோங்க. ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா பண வரவை தரக்கூடிய செடிகளில் முக்கியமான செடிகள் பார்த்தீங்கன்னா துளசி செடி, கற்பூரவள்ளி இலை செடி, மருதாணி செடி, செம்பருத்தி பூச்செடி. செம்பருத்தி பூச்செடி பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் வைப்பாங்க, ஒரு சில பேர் அதில் வெள்ளை பூச்சி விழுகும் அப்படின்ட்டு வைக்க மாட்டாங்க. அது வந்து உங்களுடைய இட வசதியை பொறுத்து இருக்குது. செம்பருத்தி பூச்செடி வைப்பதும் நமக்கு ரொம்ப நல்லது. பிறகு வாடாமல்லி பூ ஒரு செடி இருக்கும், அது வந்து ரொம்ப ரேர். அந்த அளவுக்கு வந்து அந்த பூச்செடி நமக்கு அந்த அளவுக்கு கிடைக்காது. ஸோ அது கிடைச்சாலும் அது வைப்பது ரொம்ப நல்லது. மல்லிகைப்பூ செடி இதெல்லாம் நம்ம வைக்கிறதுனால நமக்கு வந்து பண வரவு நல்லாயிருக்கும். ஏன்னா இது எல்லாமே லக்ஷ்மியோட அருள் கொண்ட செடிகள். மருதாணி இலையிலும் மகாலட்சுமி குடியிருக்கிறாங்க, துளசி செடியிலையும் மகாலட்சுமி குடியிருக்கிறாங்க, கற்பூரவள்ளியிலையும் பண வரவு தரக்கூடிய செடி அப்படிங்கிறது இருக்குது.
அதனால் நம்ம வந்து முடிந்த அளவு பார்த்திங்கன்னா ஒரு சில செடிகள் நம்ம வீட்டில் வைப்பது ரொம்ப நல்லது. இந்த கற்பூரவள்ளி இலை தீபம் ஏற்றிட்டு அந்த இலையை கொஞ்சம் பணம் வைக்கிற இடத்துல ஒரு ரெண்டு நாள் வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை எடுத்து நீங்கள் கால்படாத இடத்துல போட்டலாம். பண வசியத்தை தரக்கூடிய இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யுங்க. இப்போ கற்பூரவள்ளி இலை கிடைக்கல அப்படின்னா நாங்கள் என்ன பண்ணுறோன்னு தெரியலையே அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மருதாணி இலை தீபம் நீங்கள் ஏற்றுங்க. மருதாணி இலை தீபம் நம்ம ஏற்றி அந்த இலையை நம்ம கையில் வைக்கிறோம் அப்படின்னாலே நமக்கு செல்வம் வந்து நல்லா கையில் சேர ஆரம்பிக்கும். ட்ரை இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.